NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Nesippaya படத்தோட இசை வெளியீட்டு விழா. XP film creators Xavier Britto தயாரிப்பில் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் நடிகர்கள் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார், குஷ்பு உள்ளிட்ட பலர் நடிப்பில் ஜனவரி 16 அன்று வெளியாக இருக்கும் திரைப்படம் Nesippaya. இதன் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இணை தயாரிப்பாளர் ஸ்னேகா பிரிட்டோ எங்கள் படம் அவர் பேசும்போது, எங்கள் படம் Nesippaya வருகிற 14ஆம் தேதி வெளியாகிறது. இந்த படம் நன்றாக உருவாக முக்கிய காரணம் சேவியர் பிரிட்டோ சார். அடுத்தது படத்தின் இயக்குனர் விஷ்ணுவர்தன். அவருடைய கனவுதான் இந்த படம். நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்க்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். விஷ்ணுவர்தன் ஸ்டைலிஷான இயக்குனர். இந்த படமும் அப்படியே வந்திருக்கிறது. கேமரூன் அழகாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கலை இயக்குனர் சரவண வசந்தம் சிறப்பாக செய்திருக்கிறார். சரத்குமார் சார், குஷ்பு மேம், அதிதி என படத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆகாஷின் அறிமுக படம் இது. நிச்சயம் அனைவரும் வாழ்த்துவீர்கள் என நம்புகிறேன். படத்தில் யுவனின் இசை இன்னொரு ஹீரோ. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சிவகார்த்திகேயன் சாருக்கு நன்றி என்றார். தயாரிப்பாளர் கலைப்புலி தானு பேசும்போது, மாஸ்டர் தந்து மாஸ்டராக விளங்கி வருபவர் சேவியர் பிரிட்டோ. அவருடைய மகள் ஸ்னேகா இந்த தொழிலின் அத்தனை நுணுக்கங்களையும் கற்று Nesippaya படத்தை கொடுத்திருக்கிறார். இந்த படம் மூலம் நல்ல கதாநாயகனாக ஆகாஷ் முரளி அறிமுகமாகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். யுவனின் இசை நிச்சயம் இளைஞர்களை கவரும். வட இந்தியாவிலும் வெற்றி கொடி நாட்டிவிட்டு மீண்டும் தென்னிந்திய சினிமாவுக்கு வந்திருக்கிறார் விஷ்ணுவர்தன். நிச்சயம் படம் வெற்றி அடையும். நடிகர் சரத்குமார் பேசும்போது, முரளி எனக்கு நல்ல நண்பர். அவரின் மகன் படத்தின் விழாவிற்கு வந்திருக்கிறேன். படத்திலும் முக்கியமான வித்தியாசமான கதாபாத்திரம் நடித்திருக்கிறேன். யுவன் இசையில் முதல் முறையாக நடித்திருக்கிறேன். ஆகாஷுக்கு நிச்சயம் நல்ல எதிர்காலம் உண்டு. Nesippaya படத்தை நிச்சயம் நீங்களும் நேசிப்பீர்கள் என்றார். இயக்குனர் இளன் பேசும்போது, Nesippaya படத்தை நான் பார்த்து விட்டேன். அருமையாக வந்திருக்கிறது. ஆகாஷிடம் இயல்பாக ஒரு இன்னசென்ட் இருக்கிறது. அது இந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக பொருந்தி வந்திருக்கிறது. அதிதியும் நன்றாக நடித்திருக்கிறார். பல லொகேஷன் ஸ்டைலிஷாக விஷ்ணு சார் இயக்கியிருக்கிறார். விஷ்ணு யுவன் காம்போ மீண்டும் வந்திருப்பது மகிழ்ச்சி. தயாரிப்பாளர்கள் ஸ்னேகா மற்றும் பிரிட்டோ சாரும் கடுமையான உழைப்பை கொடுத்திருக்கிறார்கள். கலை இயக்குனர் சரவண வசந்த் பேசும்போது, விஷ்ணு சாருடன் பணிபுரிந்து நல்ல கற்றல் அனுபவம். படம் எப்படி வர வேண்டும் என்பதை அவர் தெளிவாக திட்டமிட்டிருந்தார். ஆகாஷ், அதிதி சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். காஸ்டியூம் டிசைன் அனுவர்தன் இந்த படத்தை பணிபுரிந்த மகிழ்ச்சி. நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்கள் என்றார். நடிகர் அதர்வா முரளி பேசும்போது, Nesippaya படம் எங்கள் நெருக்கமான படம். ஆகாஷின் அறிமுக படம். இதற்காக பிரிட்டோ சார் மற்றும் ஸ்னேகாவுக்கு நன்றி. கதைக்கு மகிழ்ச்சியுடன் செலவு செய்பவர் பிரிட்டோ சார். விஷ்ணுவர்தனின் ஹீரோ ஆகாஷ் என்பது எங்களுக்கு பெருமையான விஷயம். அதிதி சிறப்பாக நடித்திருக்கிறார். என் முதல் படத்தில் நடந்த லக் என் தம்பிக்கும் அவரின் முதல் படத்தில் நடந்திருக்கிறது. ஆமாம், ஆகாஷின் முதல் படத்திற்கும் யுவன் தான் இசை. நிச்சயம் படம் வெற்றி பெறும். விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிவகார்த்திகேயன் பிரதருக்கும் சரத் சாருக்கும் நன்றி. ஜனவரி 16 அன்று படம் வெளியாவது மகிழ்ச்சி. மகன்களின் கனவை தன் கனவாக நினைக்கும் அம்மாக்களில் எங்கள் அம்மாவும் ஒருவர். அவரது வாழ்த்து நிச்சயம் ஆகாஷுக்கு உண்டு. படக்குழுவுக்கு வாழ்த்துகின்றார். நடிகை அதிதி சங்கர் பேசும்போது, இந்த படம் எப்போது வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தேன். இன்னும் 10 நாட்கள் வெளியாக இருப்பது மகிழ்ச்சி. இயக்குனர் விஷ்ணுவர்தன் சாருக்கு தான் கதை கூடவே கேட்காமல் இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டேன். விஷ்ணு சாரும் என் மேல் முழு நம்பிக்கை வைத்தார். விருமன் படத்தின் போது முழு கதையும் எனக்கு கொடுத்தார்கள். மாவீரன் படத்தில் நடிக்கும் போது ஒரு நாளுக்கு முன்பாக எனக்கு காட்சிகளை பிடிஎஃபில் அனுப்புவார்கள். விஷ்ணு சார் எனக்கு 2 முறை கதை சொன்னார். பின்பு ஷூட் சென்று விட்டோம். ஆன் the ஸ்பாட்டில் தான் எனக்கு வசனம் காட்சி சொல்வார் விஷ்ணு சார். நிறைய கற்றுக்கொண்டேன். ஆகாஷின் அறிமுகத்திற்கு வாழ்த்துக்கள். என் முதல் விருது சிவகார்த்திகேயன் சார் கையால் தான் வாங்கினேன். இரண்டாவது படத்தில் அவருடன் இணைந்து நடித்தேன். இந்த விழாவிற்கு வந்திருப்பது மகிழ்ச்சி. படம் உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன் என்றார். நடிகர் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி சினேகாவுக்கு அவரது கணவரை ஹீரோவாக்கி பார்க்க வேண்டும் என்பது கனவு. அவரது கனவு நேசிப்பாயா படம் மூலம் நிறைவேறியிருக்கிறது. என் நண்பர்கள் தான் விஷ்ணுவும் அனுவும். விஷ்ணுவின் ஸ்டைலிஷான இயக்கத்தில் ஆகாஷ் அறிமுகமாகிறார். அதிதியும் சிறப்பாக நடித்திருக்கிறார். பொங்கலில் வெளியாகும் இந்த படத்திற்கு வாழ்த்துக்கள் என்றார். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, நாங்கள் எல்லோரும் இந்த படத்திற்கு சிறப்பாக உழைத்திருக்கிறோம். இந்த படத்தின் கதை கேட்டதிலிருந்து நிச்சயம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆகாஷ் அதிதி அழகாக நடித்திருக்கிறார்கள். நானும் விஷ்ணுவும் பள்ளி காலத்திலிருந்தே ஒன்றாக பணிபுரிகிறோம். இந்த படத்தில் பணிபுரிந்தது மகிழ்ச்சி என்றார். இயக்குனர் விஷ்ணுவர்தன் பேசும்போது சரத்குமார் சார் அழைத்ததும் வருவதற்கு உடனே ஒத்துக்கொண்ட சிவகார்த்திகேயன் சார் இருவருக்கும் நன்றி. இந்த படம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏனெனில் இந்த படத்தின் ஜானர் இதற்கு முன்பு நான் முயற்சி செய்யாதது. அதனால் நீங்கள் எப்படி வரவேற்பு கொடுக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பிரிட்டோ சார் மற்றும் ஸ்னேகா பிரிட்டோவுக்கு நன்றி. ஆகாஷ் முதல் நாளிலிருந்து ஒரு நடிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார். சரத் சார், குஷ்மு மேம், கல்கி, ஸ்ரீகர் சார் என இந்த படத்திற்கு உழைத்த அனைவருக்கும் நன்றி. அழைப்பை ஏற்று வந்த விஜய் ஆண்டனி சாருக்கும் நன்றி. அதிதியின் நடிப்பு என் இதயத்தை தொட்டு விட்டது. யுவனின் இசை என் படத்திற்கு பெரும் பலம். படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் ஆகாஷ் முரளி பேசும்போது நிகழ்வு முழுவதும் இருந்து எங்கள் படத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கும் சிவகார்த்திகேயன் சாருக்கு நன்றி. படத்தின் தயாரிப்பாளர் பிரிட்டோ அங்கிள் மற்றும் ஸ்னேகா பிரிட்டோவுக்கு நன்றி. என் மேல் நம்பிக்கை வைத்த என் குரு விஷ்ணுவர்தன் சாருக்கும் நன்றி. அற்புதமான அனுபவம் இந்த படம் இருந்தது. நிறைய கற்றுக்கொண்டேன். அற்புதமான பாடல்கள் கொடுத்த யுவன் சாருக்கு நன்றி. அதிதி, சரத் சார், கல்கி எல்லோருக்கும் நன்றி. அண்ணா, அம்மா, அக்கா எல்லோருக்கும் நன்றி. என் தாத்தாவுக்கும் அப்பாவும் அண்ணனையும் சினிமாவையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்கள் இப்போது இல்லை. இப்போது இல்லை என்றால் நிச்சயம் சந்தோஷம் அடைந்திருப்பார்கள். படம் ஜனவரி 16 அன்று வெளியாக பார்த்துவிட்டு சொல்கின்றார். நடிகர் சிவகார்த்திகேயன் பேசும்போது எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் நான் கலந்து கொள்கிற முதல் நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்வுக்கு நான் வர முக்கிய காரணம் ஸ்னேகா பிரிட்டோ மற்றும் விஷ்ணுவர்தன் சார் தான். பிரிட்டோ சார் மிக நல்ல மனிதர். நாம் எல்லோர் வாழ்விலும் மாமனார் மிகவும் ஸ்பெஷலான ஒரு உறவு. அது ஆகாஷுக்கு ஸ்பெஷலான அமைந்திருக்கிறது. ஆகாஷுக்கு நல்ல படங்கள் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதுக்கு சப்போர்ட் செய்ய மாமனார் கிடைத்திருக்கிறார். என்னை நம்பி அவரது ஸ்பெஷல் தொலைக்காட்சியில் ஆங்கரிங் பண்ணி கொண்டு இருந்த சமயத்தில் என்னை நம்பி அவரது பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கனவை அடையவும் மனோகர் மாமா ஆதரவு கொடுத்தார். அப்படியான ஒரு மாமனார் ஆகாஷுக்கு கிடைத்திருக்கிறார். யுவன் சார் இசையில் பாடல்கள் அருமையாக வந்திருக்கிறது. விஷ்ணு சார் இயக்கியிருக்கிறார் என்பதற்காகவே அவருடைய படங்களை தியேட்டரில் பார்த்திருக்கிறேன். ஆகாஷுக்கு முதல் படமே பொங்கல் ரிலீஸாக அமைந்திருக்கிறது. எல்லாமே சரியாக இருப்பதால் நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறும் என்று வாழ்த்தி பேசினார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.